கருப்பை புற்றுநோய் ஐந்து விநாடிகள் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றும். மாதவிடாய் நிறைந்த பிறகு இரத்தப்போக்கு கவனிக்காமல் விடாதீர்கள். கருப்பை புற்றுநோயின் பொதுவான அறிகுறி, பெரும்பாலும் தவறாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அசாதாரண மாதவிடாய் இரத்தப்போக்கு. மாதவிடாய் நிறைந்த பிறகு அல்லது இடையே வரும் இரத்தப்போக்கு உடனே டாக்டரை சந்திக்க வேண்டும். கருப்பை புற்றுநோய் என்றால்? கருப்பையில் அசாதாரண செல்கள் வளர்வதே கருப்பை புற்றுநோய், பெரும்பாலும் எண்டோமெட்ரியல் புற்றுநோய் அல்லது யூட்டரின் சார்கோமா. பிற எச்சரிக்கை அறிகுறிகள்: சாதாரண திரவம் வெளியேற்றம், வயிற்றுப் பக்கம் வலி, உடலுறவில் வலி, எடை குறைவு, அடிக்கடி சிறுநீர். இவை வந்தால் உடனே பரிசோதனை செய்யுங்கள். ஆரம்ப பரிசோதனை உயிரை காப்பாற்றும். இந்த அறிகுறிகள் இருந்தால் உடனே சோதனை செய்யுங்கள். தாமதிக்காதீர்கள். உங்கள் ஆரோக்கியம் முக்கியம். Doctor N S Vimalathithan, Chennai, புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர். Plus nine one nine nine six three eight six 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 six.